ஃபேன்ஸை சரி ஆதரவாளர் சரி உடனே லைவ்ல எடுத்து போடுறது வழமை. அந்த அதைத்தான் அவர் சிரிச்சு ஆதரவாளர்கள்ட்ட தான் கதைச்சு கொண்டிருக்கிறார், ஆதரவாளர்களுக்கு தான் கதைச்சு அவற்றை விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கிறார் என்றுதான் நான் நினைச்சேன் நான். ஆனாலும் அது பிரச்சனைன்னு சொல்லி எனக்கு ஃபேஸ்புக் வந்த பிறகுதான் எனக்கு தெரியும் அது பிரச்சனையா தான் போயிருக்குன்னு சொல்லி. சரி அண்ணா என்ன பிரச்சனை நடந்ததுன்னு கேட்க அண்ணா சொன்னேன். நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன். நான் வந்துட்டு என்ன அந்த துண்டு பிரசவத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த அக்காவா அம்மா வயசுலாம் இருக்கிறா எனக்கு, அதை கொடுத்துருக்குறாங்க. கொடுத்த டைம்ல வந்து அந்த அக்கா வந்து அந்த அதுக்கு லைவ் எடுக்க முதல்ல அண்ணா சொல்லி இருக்கிறார், என்ன யாருன்னு தெரியும் தானே, நீங்க என்னட்ட கொண்டு தாரீங்க, என்ன வேணாமண்டு டினை பண்ண திருப்பி திருப்பி கொடுக்கத்தான் நான் ஓகே நான் லைவ்ல போடுறேன் என்று சொல்லி. ஏண்டா அண்ணா சொல்றார் அந்த டைம்ல தன்னாரோ வீடியோ கேப்ஸ் பண்ணினதாம், அதை வந்து வேறையா போர்ட்ரேட் பண்ண எடுத்திருக்கிறாங்க. நான் இந்த சேஃப்டிக்காக நான் எடுத்தேன், நான் இப்படி ஒரு வேலையை நான் செஞ்சதில்லைன்னு சொல்லி அந்த சேஃப்டிக்காக நான் எடுத்தேன் என்று சொல்லி அண்ணா எனக்கு சொன்னேன். சரி என்றுட்டு நான் அது சின்ன பிரச்சனை தானே என்றுட்டு நான் அதை கேர் பண்ண இல்லை, அதை விட்டுட்டேன், நான் அதிலே விட்டுட்டேன், இது வளமை தானே என்று சொல்லி. பிறகு வீட்டை வந்த பிறகுதான் நிறைய ஃபேஸ்புக்ல வந்து அல்லது என்னோட பர்சனலாக கால் பண்ணி கேட்டவ என்ன பிரச்சனை நடந்தது கௌசல்யா, என்ன விஷயம் நடந்ததுன்னு சொல்லி என்கிட்ட அது சம்பந்தமா கேட்டுக்கொண்டிருந்தது. நான் பிறகுதான் யார் இந்த ஆள், என்ன விஷயம் நடந்தது, அந்த பர்டிகுலர் பர்சன் எந்த கட்சியோ குழுவோ எனக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. என்ன விஷயம் என்று நான் ஆராய்ஞ்சு இதை எடுத்தோன்னு ஒரு விஷயத்தை கதைக்க கூடாதுன்னு சொல்லிக்கொண்டு பின்புலம் ஆராய்ஞ்சேன். நான் பின்புலம் ஆராய்ஞ்சு நான் நிறைய பேர்ட்ட நேற்றிர வருவேன் எனக்கு இதான் வேலையா இருந்தது. யார் இந்த அம்மா ஏன் இப்படி வந்து செஞ்சவ, அர்ச்சுனா டாக்டர் தெரியாத ஆட்கள் இல்ல, ஏன் இப்படி ஒரு துண்டு பிரசவத்தை கொண்டு வந்து கொடுத்தவா, எனக்கு தந்திருந்தா கூட பரவாயில்ல, என்ன அவ்வளவு பெருசா தெரியாதா இருக்கும், ஃபேஸ்புக்ல இருக்கிற ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஆனா என்ன பர்சனலா தெரிஞ்ச ஆட்களுக்கு தெரியும், ஆனா என்ன பொதுவா நார்மலா பப்ளிக்ல இறங்கினா லோயர்ன்னு சொல்லி சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது. அப்ப அப்படி இருக்கைக்குள்ள வந்து எனக்கு தந்திருந்தாலும் நான் ஏற்றுக்கொண்டிருப்பேன். அப்ப அதை கொண்டு டாக்டருக்கு கொடுத்திருக்கிறா அந்த பிரசவத்தை கொடுத்த நேரம் தான் இந்த பிரச்சனை உருவானது. இது சம்பந்தமா நான் பின்புலங்கள், அந்த அக்கா யாரு, அந்த அம்மா யாரு, ஏன் இப்படி ஒரு விஷயம் நடந்தது என்று எடுத்த உடனே கத்தி குளறி அதுக்கான ஸ்டேட்மெண்ட்டை போடுறதுல வந்து அவளை வடிவு இருக்காது. அப்ப 6-5 நேரம் அவ அந்த அக்கா அம்மா வந்து கொழும்புல இப்போதைக்கு இருக்கிறதாகவும், அதை விட அவட சொந்த இடம் யாழ்ப்பாணம், அக்கா வந்து மேரி பண்ணது யாழ்ப்பாணம் என்று கேள்விப்பட்டேன் நான். எது எப்படியும் இருக்கட்டும், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனாலும் சில விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன். நான் இதை நீங்க இதை பெருமையா எடுத்தாலும் சரி, அல்லது நான் ஒரு எந்த குழுவை சார்ந்த ஒரு தலைவரை வந்து நான் பெருமைப்படுத்துறதா எடுத்தாலும் சரி, நான் எப்பயுமே நீதி நியாயம் என்றதை பற்றி தான் மெயினா கதைச்சு கொண்டிருப்பேன். அது எந்த குழுவா இருந்தாலும் சரி, வேற குழுவா இருந்தாலும் சரி, எப்பயுமே பாசிட்டிவ் விஷயங்கள் பாசிட்டிவா போகணும், நெகட்டிவ் விஷயங்கள் நெகட்டிவா போக வேணும். பாசிட்டிவா நெகட்டிவாவும் நெகட்டிவா பாசிட்டிவாவும் கொண்டு போக இயலாது. ஆகவே இந்த டாக்டருக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், டாக்டர் ஃபேஸ்புக் தளம் வந்து ஃபாலோவர்ஸ் கூடினதா இருக்குது. அந்த வகையில அந்த குறிப்பிட்ட பர்டிகுலர் பர்சன் வந்து நான் அறிஞ்ச வகையில நான் ஒரு ஆள் ரெண்டு பேர்ட்ட கேட்டுட்டு வந்து இந்த லைவ்ல நான் கதைக்க இல்ல, கணவர்கிட்ட கேட்டு நான் கொழும்புல விசாரிச்சேன், நான் இல்ல யாழ்ப்பாணத்துல விசாரிச்சேன், நான் நிறைய பேர்கிட்ட இதை பற்றி நான் விசாரிச்ச டைம்ல வந்து அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து எங்கட வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு பிரபல்யத்தை எடுக்கிறதுக்காக அதுல ரெக்கார்ட் பண்ணி போடுவாருன்னு தெரிஞ்சு கொண்டோ அல்லது அவர பலவீனமே அவர்கிட்ட சடன் ப்ரோவகேஷன், அந்த டக்கு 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 டக்குன்னு எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்றது உடனே. அது எனக்குமே நடந்திருக்கு. நான் பிரிசன் விசிட் போய்க்க கூடி நான் வந்து நாமினேஷன் பண்ணல காரணத்துக்காக எனக்கு அதுக்கே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் நடந்தது. அதை நான் ரியாக்ட் பண்ணாம வந்தபடியா அந்த பிரச்சனை அதுலயும் முடிஞ்சுது. இப்படி டாக்டரை வந்து தூண்டி விடுற வேலையெல்லாம் நடக்குது. அவர் வந்து நார்மலாவே எல்லா மனுஷருக்கும் எமோஷனலா நான் டக்குன்னு அழுவேன், எனக்கு கோபம் வந்தா நான் டக்குன்னு அழுதுருவேன். சில பேருக்கு கோபம் வந்தா எல்லாம் அடிச்சு உடைப்பாங்க. சில பேருக்கு கோபம் வந்தா உடனுடனே பக்கத்துல உள்ள விஷயங்களை அவங்க எதிர்மாறா டக்கு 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 டக்குன்னு ஸ்டேட்மெண்ட் போட்டு கொண்டிருப்பாங்க, அவங்களோட தாங்க அப்படி இல்லைன்றதை வந்து ப்ரூவ் பண்றதுக்காக. சோ அப்படியான நேரத்துல டாக்டருக்கு வந்து அண்ணாக்கு வந்து இதுல அவர் ஒரு பலவீனமாவே நான் சொல்லுவேன். அதை நீங்க எப்படி கண்டு எடுத்தாலும் சரி உடனே உடனே அதுக்கு ரியாக்ட் பண்றது. அப்ப உடனே நாங்க வந்து போட்டோ எடுத்து போடணும், உடனே அந்த விஷயங்களை லைவ்ல கொண்டு வரணும்ன்ற விஷயங்களை தெரிஞ்சு கொண்டே அவரை வந்து தூண்டுற விதமா இப்படி ஒரு செயற்பாட்டுல ஈடுபட்டிருக்கிறது. உண்மையா நான் ஒரு ஆள்ற பலவீனம் அறிஞ்சு அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியான விஷயம் தான் நேற்று நடந்தது. அதை விட எனக்கு இது 2-3 நாளைக்கு முதல் எனக்கு தெரிய வந்தது. பட் அதை நான் கேர் பண்ணல. இந்த விஷயம் வந்த அப்புறம் நான் கேர் பண்ணேன். குறிப்பிட்ட ஒரு பெயர் சொல்ல விரும்பல, ஒரு குழுவோ கட்சியிலேயோ இருக்கிற ஆள் வந்து அண்ணாட்ட வைத்தியர் அர்ஜுனாட்ட வந்து மெசேஜ் பண்ணி என்ன வந்து உங்களோட ஃபேஸ்புக்ல போட்டு கொஞ்சம் பிரபல்யமாக்கி விடுங்க, என்னையும் கொஞ்சம் என்ன சொல்றது, நாங்க யாழ்ப்பாணத்துல விலாசம் காட்டுறேன்னு சொல்லுவோம், விலாசமாக்கி விடுங்கோ என்று சொல்லி ஒரு இது வந்து ஸ்கிரீன்ஷாட் வந்து எனக்கும் வந்தது, எங்களோட குழுவுக்கும் வந்தது. அதை நான் கணக்கெடுக்க இல்லை. ஏன்னு சொன்னா இது வளமையா நடக்கிறது. நாங்க போடுற எங்களோட போஸ்டுக்கு கீழே எல்லா கட்சி எல்லா குழுவோட போஸ்டரும் வரும். நாங்க அதை அப்பப்ப பார்த்து டிலீட் பண்ணிடுவோம். எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்ணி கொண்டு இருக்க இல்லாது. அப்படிப்பட்ட சம்பவமா தான் நான் இதையும் பாக்குறேன். ஒரு பர்டிகுலர் பர்சன் தான் பிரபல்யம் அடைகிறதுக்காகவோ அல்லது டாக்டர் டக்குன்னு சடன் ப்ரோவகேஷன் ஆகி அதை வந்து லைவ்ல போடுவாருன்னு தெரிஞ்சு கொண்டோ அந்த விஷயம் வந்து நடைபெற்றிருக்குது. அது வந்து உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விடயம். இந்த இப்படியான விஷயம் நடந்தது. ஏன்னு சொன்னா ஒரு பொது இடத்துல அதுவும் ஒரு மனுஷன் சாப்பிடுறதும் படுக்கிறதும் தான் நிம்மதியா செய்யறவே இல்லை. அந்த விஷயத்துல கூட.